எடப்பாடி என்ன பேசியிருக்காருன்னா, திராவிட இயக்கத்தின் அடிப்படையான அரசியல் உணர்வு உணர்வு புரிதல் கொள்கையிலிருந்தே மாறி பேசியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அமித்ஷாவுடைய ஸ்கிரிப்ட், பாஜகவுடைய ஸ்கிரிப்டை அப்படியே பார்த்து படிக்கின்ற நிலைக்கு அவர் போயிட்டார். இது நம்ம கொள்கை இல்லை அப்படின்னு கூட தெரியல. பாஜகவுடன் கூட்டணி வைப்பது இல்லை பிரச்சனை, பாஜகவாவே மாறிட்டார் அப்படிங்கிறதுக்கு தான் சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த கடலூர்ல ரயில்வே கேட் இஷ்யூ வந்தப்ப பாஜகவினர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் என்ன எழுதியிருந்தாரோ அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செஞ்சு இவர் கையில ஸ்கிரிப்டா வந்திருக்கு. அப்ப எடப்பாடிக்கான ஸ்கிரிப்ட் பாஜகவினர் தராங்கிறதுக்கு அந்த கடலூர் ரயில்வே கேட் இஷ்யூல அவங்க என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க, எந்த ஸ்கிரிப்டை எந்த இதா அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சிடும். அவங்க தான் ஸ்கிரிப்ட் தராங்க, அதே வார்த்தையை அதுல பயன்படுத்தியிருப்பார். நீங்க அந்த ஸ்கிரிப்ட் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து கடலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது வந்திருக்கு, இது வந்து நீங்க ஒன்றிய அரசை சொல்லக்கூடாது, சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி தரல, ஒன்றிய அரசு எப்பயோ நிதி ஒதுக்கிடுச்சுன்னு பிஜேபி காரங்களுடைய இதை வந்து அப்படியே அவர் வந்து பார்த்து வாசிக்கக்கூடிய நிலைக்கு போயிட்டார்.